கண்மணி, இந்த உலகத்துல எல்லா அளவையும் அளக்கிறதுக்கு அளவுகோல் இருக்கு. ஆனா என் மனசுல உன் மேல இருக்க காதலை அளக்கிறதுக்கு மட்டும் அளவுகோலே இல்லை. நான் உன் மேல வச்சிருக்க காதல் ரொம்ப பெருசு. அண்ணே, நீ சொன்ன ஒத்த வார்த்தையில அண்ணி அப்படியே மயங்கிட்டாங்க. என் மனசுல இருக்கிறத சொல்ல வச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா. கடத்திட்டு வந்து பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணாம ஏதோ நம்மளை வச்சு என்ஜாய் பண்றாங்களே, அது வரைக்கும் ஜாலி தான். சரி, நம்ம அண்ணன் ரூமுக்கு போய் பார்க்கலாம் வா. என்ன இவங்க ரெண்டு பேரும் தூங்கியே எழும்பலையா? கதவே திறக்க மாட்டேங்கிறாங்க. நீ திரும்பி பெல் அடி. சரி, நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன். என்ன ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. சரி வா, நம்ம கார்டன் அப்புறம் கார் பார்க்கிங்ல போய் பார்க்கலாம். வெண்ணிலா, நீ அண்ணனையும் அண்ணியும் எங்கேயாச்சும் பாத்தியா? இல்ல கார்த்திக், நானும் அவங்கள தான் தேடிட்டு இருக்கேன். ஃபுட் ஃபெஸ்டிவல் வேற போகணும், டைம் ஆச்சு. அவங்க ரூம்லயும் இல்ல. எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. அவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமா இல்ல இல்ல எங்கேயாச்சும் மாட்டிட்டாங்களான்னு தெரியல. நான் ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்கிற இடத்துக்கும் கால் பண்ணி விசாரிச்சிட்டேன். அங்கேயும் அன்பு வரலன்னு தான் சொல்றாங்க. இதுக்கு வேற வழியே இல்ல. நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஐயோ, போலீஸ் ஸ்டேஷனா? எதுக்கு கார்த்திக்? அவங்க போன இடத்துல ஒரு வேளை சிக்னல் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஹில் ஸ்டேஷன்ல நம்ம சாதாரணமா நினைச்சுக்கிட்டு அப்புறம் அவங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன் போறதுதான் கரெக்ட். இல்ல கார்த்தி, நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை அவங்களே திரும்பி வந்துடலாம்ல. அவசரப்பட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் போனா அப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் அது கஷ்டமாயிடும். யாரை கேட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு அப்புறம் அன்பு நம்மள தான் கத்துவாரு. வெண்ணிலா சொல்றதும் கரெக்ட் தான். இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். டேய், நம்ம எடுத்த போட்டோஸும் வீடியோஸும் கிளைண்ட்டுக்கு காமிச்சா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல. ஆமாமா, சீக்கிரம் அனுப்பு. என்னது இது? அன்னோன் நம்பர்ல இருந்து மெசேஜ் வந்திருக்கு. என்னது இது? என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? நான் என்ன பண்ண சொன்னா நீங்க என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? என்னையும் அவனையும் கடத்த சொன்னா அவங்க ரெண்டு பேரையும் கடத்தி வச்சு அதை எனக்கே வீடியோ எடுத்து வேற அனுப்புறீங்களா? டேய், ஆள் மாறி போச்சான். ஏதாச்சும் பேசி சமாளி. மேடம், மிஸ்டேக் எங்களுது இல்ல. பாஸ் ஒரு கார் நம்பர் அனுப்பிச்சாரு, அதை ஃபாலோ பண்ணி அங்க ஆளை தூக்கணும், அவ்வளவுதான். கார்ல வருது நான் இல்லைன்னு சொல்றதுக்காக உனக்கு எவ்வளவு வாட்டி கால் பண்ண தெரியுமா? சரி, இப்ப அவங்க எங்க இருக்காங்க? நான் அங்க வரேன், நீங்களும் அங்க வந்துருங்க. ஏய், யாரா நீங்களா? என்ன ரெஸ்கியூ டீமா? டேய், என் அண்ணன் முரளியும் என் அண்ணியையும் யாரும் எதுவும் பண்ண முடியாது. மேடம், நீங்க தானே அந்த டான்சிங் குயின் பவித்ரா? சோஷியல் மீடியால உங்களை நிறைய பார்த்திருக்கோம். நீங்க புடிச்சு வச்சிருக்கிறது என் ஹஸ்பண்டோட அண்ணனும் அண்ணியும். அவங்கள கூட்டிட்டு போறதுக்காக தான் வந்திருக்கோம்.